இயன்றதை செய்வோம் இயலாதவர்களுக்கு. ஜாஸ்மின் மக்கள் நல அறக்கட்டளை சார்பாக கடந்த இரண்டு வருட காலமாக சாலையோரம் வசிக்கும் ஆதரவற்ற முதியோர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு காலை உணவு மற்றும் குடிநீர் மற்றும் உடைகள், மருந்து பொருட்கள் தொடர்ச்சியாக வழங்கிக் கொண்டிருக்கின்றோம். அது மட்டுமின்றி அரசு பள்ளியில் படிக்கும் ஏழை குழந்தைகளுக்கும் சத்துணவு பள்ளியில் படிக்கும் சின்ன குழந்தைகளுக்கும் நமது அறக்கட்டளை சார்பாக பள்ளி உபகரணங்கள் மற்றும் விளையாட்டுப் பொருட்கள் மற்றும் தின்பண்டங்கள் தொடர்ச்சியாக வழங்கிக் கொண்டிருக்கின்றோம். அது மட்டுமின்றி இயற்கை வளங்களை காக்கவும் மழை வளத்தை பெறவும் சாலையோரங்களில் மரங்கள் நட்டுக் கொண்டிருக்கின்றோம். அது மட்டுமின்றி கணவனால் கைவிடப்பட்ட சகோதரிகள் மற்றும் ஆதரவற்ற முதியோர்களை அவர்கள் இருக்கும் வீட்டிற்கே சென்று மாதம் மாதம் அரிசி மற்றும் மளிகை பொருட்கள் தொடர்ச்சியாக வழங்கி கொண்டிருக்கிறோம். அப்புறம் ஒரு முக்கியமான விஷயங்க, நாங்கள் தினந்தோறும் நிறையா சாலையோரத்தில் வயசானவங்க, கஷ்டப்படுறவங்க, முடியாதவங்க, நடக்க முடியாதவங்களே பார்த்துட்டு இருக்கோம். எங்களால் முடிஞ்ச சேவையை செஞ்சுட்டு இருக்கிறோம். ஏன்னா அவங்க வந்து இருக்க வீடு கிடையாது, சரிங்களா, நல்ல சாப்பாடு கிடையாது, நல்ல Dress கிடையாது, வெயிலையும் பனிலையும் மழையிலும் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. நம்மளுக்கு வந்து இறைவன் எந்த குறையும் கொடுக்கல, நம்ம கை கை கால் நல்லா இருக்கு, நம்ம நல்லபடியா இருக்கிறோம். அதை அதனால தான் சொல்றேன், உங்களால இயன்ற உதவியை வந்து செஞ்சீங்கன்னா நல்லா இருக்கும். நீங்க செய்யற ஒவ்வொரு ரூபாயும் அந்த மக்களுக்கு கண்டிப்பா சேரும், அதுல எந்த மாற்றமும் இல்லை. இல்லை ஒரு சில உறவுகள் கேட்குறாங்க, எதுக்குங்க நீங்க வீடியோ எடுத்து போறீங்க, போட்டோ எடுத்து போறீங்கன்னு கேட்குறாங்க. அதோட காரணத்தையும் நான் சொல்லிடுறேன். எதுக்கு அதை போடுறோம்னா, இப்போ ஒருத்தவங்க வந்து எங்களை பத்து பேத்துக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்கன்னு ஒரு ஐநூறுரூவா பணம் கொடுத்தோம்னா நம்ம காசை வாங்கி வச்சுட்டு அவங்க நம்புவாங்களா? நம்ப மாட்டாங்கல்ல. அதே போலதாங்க அவங்க சேவை செய்யற சேவையை வந்து மக்கள் நம்பணுன்றதுக்காக தான், அந்த ஒரு காரணத்தினால மட்டும்தான் நாங்கள் வீடியோ போட்டோ எடுத்து அப்டேட் பண்றோம். ஏன்னா நீங்க கொடுக்குற பணம் மக்களுக்கு சேருதா இல்லையான்றது கொடுக்குறவங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கும்ல. பொதுமக்கள்கிட்ட உதவி கேட்குறோம், அது பொதுமக்கள்கிட்ட போய் கண்டிப்பாக அது சேரணும். அதனால தான் அந்த வீடியோ பதிவு போடுறோம். யாரும் தவறாக எடுத்துக்க வேணாம், யாரையும் நான் குறிப்பிட்டு சொல்லலை. ஒரு சில உறவுகள் கேள்வி கேட்குறாங்க, அதுக்கு தான் அந்த விளக்கமும் சொல்றேன். அதே போல எங்களுக்கு இதனால் வரைக்கும் சமூக வலைத்தளத்தில் ஆதரவு தந்து கொண்டிருக்கும் அனைத்து உறவுகளுக்கும் மற்றும் என்னோட அறக்க நமது அறக்கட்டளை பயணித்துக் கொண்டிருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் மனதார வாழ்த்துக்களும் நன்றிகளும். இனி வரப்போற நாட்களில் உங்கள் ஆதரவும் ஒத்துழைப்பும் எங்களுக்கு கண்டிப்பாக தேவைங்க. உங்களோட ஆதரவு இல்லாமல் எங்களால் இந்த ட்ரஸ்ட்டை நல்லபடியாக உங்களை டெவலப் பண்ண முடியாது. அது எல்லாத்துக்கும் எல்லாமே என் கூட பயணிச்சுட்டு இருக்க எல்லா உறவுகளும் முகநூல் நண்பர்கள் மற்றும் சமூக வலைத்தளங்கள் சமூக வலைத்தளங்களில் ஆதரவு கொண்டு தந்து கொண்டிருக்கும் அனைத்து உறவுகளுக்கும் சல்யூட். இனி வரப்போற நாட்களிலும் எங்கள் அறக்கட்டளைக்கும் வரப்போற நாட்களில் நமது அறக்கட்டளைக்கு உங்களோட ஆதரவும் ஒத்துழைப்பும் மிக மிக தேவை, சரிங்களா? மிக மிக தேவை. என்றும் ஆதரவு மக்கள் சேவையும் ஜாஸ்மின் மக்கள் நல அறக்கட்டளை, Karur மாவட்டம்.